அனுபோக சுத்தி இறைவன்பால் அணுகவிடாத உலக நுகர்ச்சிகளை எண்ணி வருந்தி முறையிட்டு பின் மனத் தூய்மை பெறுதல் ஈசனே எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாது ஒன்று அல்ல பொல்ல நாயானே நீசனேனை ஆண்டாய்க்கு மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே எல்லாவற்றுக்கும் எறிவனே எனக்கு சிறப்பான தலைவனே என்னை சான்றோனாக்கும் என் தந்தையாகிய பெருமைக்குரியவனே பேரின்பப் பெருஞ்செல்வம் பெற தடையாயிருக்கும் என் பிறவியை ஒழிப்பவனே உலகப் பொருட்கள் ஒன்றிலும் காண முடியாத மிக பொல்லாத நாய் போன்ற இடிந்தவனாகிய என்னை ஆட்கொண்டு அருளிய உன் பெருமையை நினைக்காமல் இருக்கிறேனேன் இதை நீயும் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறாயே என் மன இருளை மாற்றும் ஒளிவடிவானவனே யாவரும் காண என்னை அம்பலத்தில் ஆட்கொண்டவனே எதுவும் செய்யத் தெரியாமல் நான் தவிக்கிறேனே செய்வது அறியா திருநாயேன் செம்பொன் பாதமலரு காணா பொய்யறு பெரும் பேரு அத்தனையுள் பேருதற்கு உரியே பொய்லா மெய்யறி வெறியார் மலர்பாதல் மேல கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனேல் நாள் உண்டு உடுத்து இங்கு இருப்பது யானேன் போரே அடியார்களை காமம் முதலிய அறுபகை யானைகள் தாக்கா வண்ணம் போரிட்டு அடிக்கும் சிங்கம் போன்றவனே என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கும் சிறுமை உடைய சிறு நாய் போன்றவனாகிய நான் உன் திருவடித்தாமரையைக் காணும் பேறு பெறாத பொய்மையாளர்கள் பெறத்தக்க பேறுகள் எல்லாவற்றையும் ஒருங்கே பெறுவதற்கு உரியவன் கலப்பற்ற மெய்யடியார்கள் உன் மலர்ப்பாதம் அடைவதைக் கண்டும் கேட்டிருந்தும் பொய்மையாளனான நான் இவ்வுலக வாழ்வில் இச்சையுற்று இன்னும் உணவுண்டும் ஆடை உடுத்தியும் வாழ்ந்திருக்கிறேனே போரியேரேனில் பொன் நீ பொந்தருளி இருள் நீக்கி வாரியேறு இளமில் முளையாளொடு உடல் வந்தருள அருள் பெற்ற சீரியேரு அடியார் நின் பாதம் சேர கண்டும் கண் கெட்ட ஊர் இங்கு உடல் வேலோ குடியேன் தான் உலவாதே ஆணவத்தை போர் செய்து அடிக்கும் ஆண் சிங்கமேன் பொன்மயமாய் ஒளி வீசும் திருக்கையிலை மலையிலிருந்து நீ புறப்பட்டு வந்து எங்கள் ஆணவ கெடுப்பதற்காக கச்சணிந்த இளமையான முலைகளை உடைய பார்வதியோடும் உடன் வந்தருள அதனால் திருவருள் பெற்ற சிறப்புமிக்க மெய்யென்பர்கள் திருவடி அடைந்ததை கண்ணால் நேரில் பார்த்திருந்தும் நான் கண்கெட்டு குருடாகி கட்டுக்கடங்காமல் திரியும் ஊர் பொலியெருது போல திரியலாமா நான் மிகக் கொடியவன் என்பதால் என் உயிர் இன்னும் கெட்டுப்போகாமல் இருக்கிறதா புலவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணிகொண்டாய் மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பு இலேன் எனக்கொண்டு எழுகே நீண்ட நெடுங்காலம் தவமுயற்றி உடம்பை வருத்து உன்னை காண வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் பல பெரிய புனிவர்கள் மிகவும் பாடி நிற்க அவர்களை விட்டுவிட்டு மா பாவியாகிய என்னை அடிமையாக ஏற்று பணி செய்ய வைத்தாய் நானோ மலஞ்சோறும் இந்த பெரிய உடம்பை ஒடிக்கும் ஆற்றல் இல்லாதவன் என் மாணிக்கமே உன்னை காண வேண்டுமென்று வருந்தி துன்புறும் மெய்யன்பு இல்லாதவன் இனி எதனை பற்றுக்கோடாகக் கொண்டு வினைக்கடலில் இருந்து எழுந்து உய்வேன் என் தலைவனே நீயே காப்பாற்ற வேண்டும் மானே நோக்கி உமையாள் பங்க வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பில் தெளிவே சிவனே தென் தில்லை கோனே உன் தன் திருக்குறிப்பு சுடுவார் நில் கடல் கூட ஊன்றார் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆனேன் உடையானே அடியார்களை இறைவன் புறக்கணித்து விடக்கூடாதே என்று மறுச்சி தோன்றும் பார்வையோடு பார்க்கும் மான்வெடி பாவை உமையவளை ஒரு கூறாகப் பெற்றவனே இந்த உலகுக்கு வந்து என்னை அடிமை கொண்டவனே தேனைப் போல் மிக இனிப்பவனே பாலை போல் பயன் தருபவனே கருப்பங்கட்டி போல் தூய இன்பம் அளிப்பவனே வடிவான சிவனே தென்னாட்டு தில்லைக்க அரசனே நின் திருவுள்ள குறிப்பு சாரப்பெற்ற மெய்யென்பர்கள் உன் திருவடியை அடைய என்னை உடைய பெருமானே நான் மட்டும் தசையால் நிறைந்த புடுக்கூடாகிய இவ்வுடலைப் பாதுகாத்து இதிலேயே தங்கியிருக்கிறேனே உடையானே நில் தனை உழ்கி உள்ளம் குருதும் பெரும் காதல் உடையார் நின் பாதம் கண்டு இங்கு ஓர் நாயில் கடையானேன் நெஞ்சு உருகாதேல் கல்லாமனதேன் கசியாதேல் முடையார் புழுக்கோடு இது காத்து இங்கு இருப்பதாக முடித்தாயே குறைவிலா நிறைவாய் பெருமானே உன்னையே நினைந்து நெஞ்சு உருகும் பேரன்பர்கள் தம்மை உடைய பெருமானாகிய உன் திருவடிகளை அடைந்து இன்புறக் கண்டும் ஊரில் பிரியும் நாயை விட கீடான நான் உள்ளமுருகாமல் இருக்கிறேனே சமய உண்மைகளை கற்றுத் மனமுடையவனாய் உன்னை எண்ணிக் கசிந்து கண்ணீர் மல்க உருகாதவனாய் நாற்றமிக்க புடுக்கூடாகிய இவ்வுடம்பையே பேணிப் பாதுகாத்து இவ்வுலக வாழ்விலேயே நிலைப்படுமாறு செய்துவிட்டாயே இதுதான் உன் திருவுள்ளமோ முடித்தகாருள் என் தனக்கே தக்கதே முன்னடியாரை ஆருள் சோறாமல் சோரனேல் இங்கு ஒருத்திவாய் துடித்தாரும் துகில் இறையே சோழ்ந்த யாரும் புடித்தாரும் இவை உணர்ந்து கேடு எல் சூழ்ந்தேனே இந்த உடலையே பேணி பாதுகாத்து இங்கே இருக்கட்டும் என்று நீ முடிவு செய்ததும் சரிதான் முன்னர் மெய்யென்பர்களைச் சோர்ந்து போகாமல் அனைத்துக் கொண்டதும் பொருத்தம்தான் ஏன் தெரியுமா கல்வனாகிய நான் காமத்தில் வீழ்ந்து ஒரு பெண்ணின் வாயுதல் துடித்ததையும் ஆடை சிறிது நடுவியதையும் அவர் முகத்தில் சிறு வியர்வை அரும்பியதையும் ஆகிய இவற்றையே உணர்ந்து எனக்கு நானே கேட்டையல்லவா தேடிக் கொண்டு விட்டேன் தேனை பாலை கண்ணனின் தெளிவை ஒளியை ஊனை உருக்கும் உடையானே உம்பரானை வம்பனேன் நான் நில் அடியேன் நீ என்னை ஆண்டாயென்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே தனை அடைந்தார் அனுபவிக்கும் தேனும் பாலும் இவை போல எச்சிலும் ஊனும் கலக்காத கரும்புச் சாற்றின் தெளிவாகவும் உள்ளவனும் அருட்பெருஞ்சோதியும் தன்னைக் கடவுளென்று உணர்ந்து தெளிந்த மெய்யடியார்களின் ஊனுடம்பை உருக வைக்கும் உடையவனும் மேலான சிவபுரத் தலைவனும் ஆகிய பெருமானை நோக்கி வீணனாகிய நான் தகுதியற்ற நான் உன் அடியவன் என்றும் தகுதி உணராது ஆட்கொண்ட நீ என்னை ஆண்டவன் என்றும் கூறினால் அறியா குழந்தையின் பொருந்தா உரை கேட்டு தந்தை நகைப்பது போல சிவபெருமான் என்னைப் பார்த்துச் சிரித்தருள்வான் என் இயல்பு இப்படி சிரிக்கத்தக்கதுதான் தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான உன்னை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ என்னை நோக்குவார் யாரே என் நான் செய்கேன் பெருமாள் பொன்னே திகழும் திருமேனி எந்த எங்கு புகுவேனே உலக உயிர்கள் அனைத்தையும் தான் தன் தன்னியல்பை பிறரடிய முடியாத தலைவனே பொல்லாத போன்ற சிறுமை உடைய என்னை ஆட்கொண்டு ஐயனே புறத்தே தள்ளி வேறொருவர்வால் போக விட்டு விடுவாயோ அப்படித் தள்ளிவிட்டால் என்னை கடைக்கணிப்பார் யார் இருக்கிறார்கள் நான் என்ன செய்வேன் என்னை ஆண்டவன் நீதானே பொன்னார் மேனியை உடைய என் அப்பனே உன் பிள்ளை உன்னை விட்டு வேறு யாரிடம் அடைக்கலம் புகுவேன் புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணம் நாயினேன் நெகும் அன்பு இல்லை நினைக்காண நீ ஆண்டு அருளடியேனுள் தகுவனே எல் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே எந்தையே உன் திருப்பாதம் எனக்கே உரிமை உடையதல்லவா அத்திருவடிகளையே அடைவேன் படிபாவம் கண்டு வெட்கப்படாத நாய் போன்ற நான் உன்னைப் போற்றும் அடியார் கூட்டத்துக்கு நடுவில் நின்று பலர் அறிய என் தோள்களின் பூரிப்பை வெளிப்படுத்தி இருமாந்து கழித்தேன் நின்னைக் காணக் கருவியாய் நிற்கும் குறைவான வெய்யன்பு எனக்கு இல்லை நீயே வந்து தடுத்தாட்கொள்வதற்கு நான் தகுதியானவனா இல்லையே இந்நிலையில் ஐயோ இந்த உலக வாழ்வை எப்படிப் பொறுத்துக் கொண்டிருப்பேன்